விஜய்க்கு வந்து நீதிபதிகள் வந்து சரியான ஆப்பு வச்சிருக்கிறாங்க இதை அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டார் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி பரவலாக பேசப்படுது ஏன்னா மூன்று இடங்களில் த தனித்தனியாக வழக்குகள் தொடர்ந்த இடத்துல மூன்று நீதிபதிகளுமே விஜய்க்கு வந்து சரியான கடுமையான கேள்விகளை கேட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சியே வந்து இது என்ன கட்சி அப்படின்னு ஒரு ஜட்ஜி கேட்டிருக்காரு ஒருவேளை இந்த கட்சியே வந்து தடை செய்யக்கூடிய அளவு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த தமிழக வெற்றிகழகத்தில் நடந்த இந்த கூட்ட நெரிசல் உயிர்பழி நாற்பத்தி ஒன்று வந்து தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் உலகத்தையே உலுக்கிருச்சு இது இந்தியாவை தாண்டி செய்து போயிருச்சு அதனால் மிக கடுமையான விளைவுகளை சந்திப்போன்னு எதிர்பார்க்காத விஜய் வந்து இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு என்ன நடக்க போதுங்கிற நிறைய தகவல்கள் வருது அதையெல்லாம் நம்ம சில நிமிடங்கள் கவனமாக நீங்கள் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி வெள்ளிக்கு அடுத்து சனி வந்துச்சுல கிழமை அதில் வந்து என்ன பண்ணுச்சுன்னா கரூரில் நடந்த கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க இந்த நாற்பத்தி பேர் பேர் உயிரிழந்ததுக்கு யார் காரணங்கிறது தான் பெரிய பிரச்சனை நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை பற்றி வருத்தப்படுற மாதிரி தாவே காவக்காரங்க யாரும் வருத்தப்படுற மாதிரி தெரியலை இதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினச்சி போலீஸ் மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் மு க ஸ்டாலின் அவர்கள் மேலேயும் குறை சொல்லிக்கிட்டு பல மாதிரி பேச ஆரம்பித்தது இன்றைக்கி அவங்களுக்கே வினையாக போச்சு காரணம் வந்து தாவேக்கா தரப்பில் அவங்க சொன்ன செய்திகள் பூரா வந்து அபாண்டம் இல்லாதது ஆதாரம் இல்லாதது ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் ரொம்ப நிதானமாக செயல்பட்டுச்சுங்கிறதுக்கு காரணம் வந்து எடுத்தாங்க கவுத்தானு எந்த வேலையுமே செய்யாமல் தமிழகத்துடைய முதலமைச்சர் என்ன பண்ணிட்டார் ரொம்ப எச்சரிக்கையாக இந்த கேஸை டீல் பண்ணுறாருங்கிறத நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டால் புரியும் காரணம் வந்து அவருக்கு என்ன ஒரு கவலை இருக்கும்னா நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கை நேர்மையாகவும் இருக்கணும் அதே சமயம் நம்மளை யாரும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது அதே சமயம் அவரும் அரசியல்வாதி தானே நம்ம அரசியலுக்கும் எதுவும் பங்கு வந்துடக்கூடாதுங்கிற பல நோக்கத்தில் பல ஆங்கிளில் பார்த்து ரொம்ப கரெக்டாக காயநிறுத்திட்டு போகிறாரு மாண்புமிகு தமிழகத்துடைய இப்போதைய முதலமைச்சரும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு இப்போ தெளிவாக தெரிய வருது சரி என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கெல்லாம் தெரிய இருந்தாலும் ஒரு ரெண்டு ஒரு சம்பவங்களை சொல்லிவிட்டு உள்ளே போனால் தான் நம்மளுக்கு அந்த நிகழ்ச்சியை பற்றி புரிதல் ஏற்படும் அந்த கூட்டத்திற்கு தேர்தல் பரப்புரைக்கு வந்த விஜய் அவர்கள் வந்து காலையில் எட்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு நாமக்கல் வர்றதா ப்ரோக்ராம் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கரூர் வர்றதா ப்ரோக்ராம் எட்டு நாற்பத்தஞ்சிக்கு பேச வர்றதா இருந்தவர் இவர் எட்டு ஐம்பதுக்கு தான் சென்னையிலே வந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு அப்போ சென்னையை விட்டு புறப்பட்டு அவரு க அந்த நாமக்கல் வர்றதுக்கே பன்னெண்டு மணி பதினோரு மணி ஆகிடும் அப்போ ஏன் வந்து அஞ்சு மணி நேரத்தை அவர் டிலே பண்ணுற மாதிரி புறப்பட்டாருங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லி ஆகணும் அடுத்து வந்து இங்கே கரூரில் அவங்க பர்மிஷனில் கேட்டிருந்ததை பன்னெண்டு மணிக்கு பேசுகிறோண்டு விளம்பரப்படுத்துறது பன்னெண்டு மணிக்கு பேசுகிறோண்டு ஆனால் இவர் வந்தது ஏழே முக்கால் மணிக்கு கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் மக்கள் காத்திருக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்துனது விஜய் அவர்கள் தான் சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் நடந்திருக்குது லட்சக்கணக்கானவர்கள் வந்த கூட்டங்கள்லாம் நடந்திருக்கு இதே இடத்துல இதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி அண்ணா திராட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டம் நடத்தியிருக்காரு ஆனால் எந்த விபரீதமும் நடக்கலை இப்போ இதில் மட்டும் ஏன் விபரீதம் தான் இப்போ கவனிக்கணும் தமிழக வெற்றிகழகத்தில் உள்ள சில ஆளுங்க என்ன சொல்கிறாங்க இந்த பலியை தூக்கி அப்படியே காவல்துறை மேலே போட்டுருவோம் ஆளக்கூடிய ஆட்சியில் போட்டு நம்ம தவிச்சுக்கிட்டோம்னா நல்ல பேர் கிடைக்குன்னு நினச்சி அவங்க பல பொய்களை சொல்ல ஆரம்பித்ததுடைய விளைவு வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்போ நீதிபதிகள்கிட்ட வந்து நீதிபதிகள் இதை கவனிப்பாங்கள்ல அப்போ நீதிபதிகள் வந்து இந்த கடந்த கடந்த நாலஞ்சு நாளாக இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படி இருக்கிறப்ப அவங்க எது எதாவது தென்படுது தெரியுங்களா இந்த தமிழக வெற்றி கழகத்தில் பிரச்சாரத்துக்கு வர்றாருங்களா விஜய் அவர்கள் அவர் பஸ் வந்து நீளமாக இருக்குது வளமையான பஸ்ஸோட நீளமாக இருக்குது பிரம்மாண்டமாக இருக்குது வந்துக்கிட்டு இருக்கிறப்பவே அவருடைய ரசிகர்லாம் உட்டியாடுறாங்க பின்னாடி உடியாடுறப்ப ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க வீலில் அடிபடுற மாதிரி தட்டாந்து அடித்து வீல்கிட்ட மாட்டி விழுகிறாங்க பக்கத்தில் பைக்கில் வந்தவனுங்க இதை அந்த விஜய் டிரைவரும் பார்த்துவிட்டு கொஞ்சம் கூட நிறுத்தாமல் வண்டியை ஓட்டிகிட்டு வர்றாரு இதை பார்த்தவொன்னே நீதிபதி அவர்களுக்கு வந்து கடுமையான கோபம் வருமா வராதா அப்போ நீதிபதி அவர்கள் என்ன கேட்குற நிலைமை ஆயிடுச்சுன்னா இந்த பஸ்ஸை முதல்ல நீ பிடிச்சி வச்சுருக்கணும்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கமும்ல பஸ்ஸை சீஸ் பண்ணியிருக்கணும்ல இந்த விஜய் மேலே வந்து கேஸ் போட்டிருக்கணுமா இல்லையா எப்படி நீங்கள் இதை காவல்துறை வந்து பார்த்துக்கிட்டு பேசாமல் இருக்கிறீங்கன்னு கடும் கோபத்தை வந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை போயிருச்சு அது மட்டும் இல்லை எல்லா கட்சியிலையும் வந்து தொண்டர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க நின்று பேச்சை தலைவருடைய பேச்சை கேட்பாங்க ஆனால் இங்கே நடந்தது என்ன தெரியுங்களா விஜய பார்க்கணுங்கிறதுக்காக ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே ஏறுறது டிரான்ஸ்ஃபார்மர் வேலை ஏறுறது கம்பத்தில் ஏறுறது லைட்டுக்கு கட்டி வச்சுருப்பாங்கல்ல ஒரு கம்பு அதில் போய் ஏறுறது அதையெல்லாம் ஒரு பெரிய இது பாருங்க நம்ம சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும் இந்த வானரங்கள்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி ஒரு கடைக்கு முன்னாடி கூரை போட்டிருக்காங்க நிழற்கூரை பெரிய கூரை அதை பொத்துக்கிட்டு மேலே வர்றான் பாருங்க தட்டியை பிச்சுக்கிட்டு போயிட்டு பிச்சுக்கிட்டு வர்றான் அவனை தொடர்ந்து ஆள் மேலே ஒரு ஆள் வர்றான் அப்போ இது மாதிரி ஏறுறப்ப இன்னொரு கடையில் என்ன பண்ணுது ஒரு சீட்டு மேலே ஏறுறாங்க அந்த சீட்டை அப்படி சரிஞ்சு கீழே விழுந்து பத்து பேர் அடிப்பட்டு பத்து பேர் ஐம்பது பேர் வேலை விழுவுறான் இதெல்லாம் செஞ்சது யார் போலீஸாக செஞ்சிச்சு இல்லை தமிழ்நாடு அரசு செஞ்சா த இது மு க ஸ்டாலின் இப்படி செய்ய சொல்லி சொன்னாரா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த பஸ்ஸு உள்ளே வர்றது பார்த்தீங்களா உள்ளே வர்றப்ப காவல்துறை சொல்லியிருக்காங்க நீங்கள் வர்றேன்னு சொன்ன டைம் பன்னெண்டு மணி ஏழரை மணிக்கு வந்திருக்கிறீங்க கூட்டம் வந்து நேராக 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 அதிகம் ஆயிடுச்சு இனிமேல் அது உள்ளே போகாதீங்க நெருக்கடியாக இருக்குது ஒரு நூறு மீட்ரு அங்கிட்டு ஒரு இரநூறு முன்னாடி தள்ளி இங்கே நின்று இருக்காங்க ஆஹ் நாங்கள் அங்கே தான் போய் நிற்போம் அந்த இடத்துல தான் போய் பேசுவோம் என்ன பண்ணியிருக்காங்க பஸ்ஸை உள்ளே விட்டுருக்காங்க இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க அந்த ரோடே பிரம்மாண்டமான நா நாலு வழி பாதை ரோடு தான் அது ஃபுல்லாக டைட்டாக மக்கள் நிற்கிறாங்க இப்போ டைட்டாக மக்கள் நிற்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சு நீளத்துக்கு பத்தடி அகலத்துக்கு ஒரு பஸ்ஸு உள்ளே வந்தால் என்ன ஆகும் அவ்வளோ அகலத்துக்கு மக்களை விளக்கி விடணுமா இல்லையா அப்போ விலக்கி விடுறப்ப என்ன ஆகுது இங்கிட்டங்கிட்ட டைட்டாக தானே மக்கள் நிற்கிறாங்க அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே என்னமோ இப்போ இது பஞ்சம் வச்சு த அமுக்கிற மாதிரி தள்ளுறப்ப என்னாகும் அப்போ சாயிறாங்க இப்போ இந்த வேலையை செஞ்சது யார் தாவேக்கா தொண்டர்கள் போலீஸு சொல்லியும் கேட்காம விஜய் அவர்களும் அவருடைய பொதுச்செயலாளர் செயலாளர் புஷ்யானந்தவரும் என்ன பண்ணா இல்லை நான் அங்கே தாங்க அங்கே தான் பேசுவோம் அப்படின்னு பிடிவாதம் பண்ணி உள்ளே வந்து மக்கள் அப்படியே தள்ளுதல் தள்ளிட்டு வண்டியை உள்ளே வந்ததுனால தான் முள்ளில் விழுந்து மயக்கம் போட்டிருக்காங்க அந்த இடத்துல நாலு பேர் ஸ்பாட்டில் காலி ஆனால் பார்க்குறதுக்கு வந்து அவங்க மயங்கி விழுந்துருக்கான்னு நினச்சிருக்காங்க விஜய் பேச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாலு பேர் காலி இப்படி இருக்கிறப்ப தான் இவங்க இவங்க கூட்டிகிட்டு வந்த கா பாதுகாப்பு ஆம்புலன்ஸை தான் கூப்பிட்றாங்க அதை பாருங்கள் இவங்க என்ன பண்ணுறாங்க அடிக்கிறாங்க தாவேக்காய் தொண்டர்கள் என்னடா ஆம்புலன்ஸ் உள்ளே வர்றாங்க தலைவரை பேச விடாமையாண்டு அப்படி தடுக்கலான்னா கூட இன்னொரு நாலு பத்து பேரை காப்பாற்றிருக்கலாம் இப்படி எந்த புரிதலுமே இல்லாத கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இல்லாத அரசியல் அறிவு கொஞ்சம் கூட இல்லாத தொண்டர்களை தான் தாவேக்கா தொண்டர்கள்னு நம்ம சொல்லலை எல்லா கட்சிக்காரங்களும் சொல்லிட்டாங்க பொதுமக்கள் சொல்லிட்டாங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சொல்லிட்டாங்க மாண்புமிகு நீதிபதிகள் வந்து கடும் கோபமாக சொல்லியிருக்காங்க அதில் பாருங்கள் இந்த உடைய ஒரு தொண்டர் சொல்கிறான் என்னையா பிள்ளைய செத்து போச்சு செத்து போனால் என்ன அப்புறம் பிள்ளையை பெற்றுக்கலாம்ல எங்கள் விஜய் போனால் கிடப்பாருங்கண்ணா ஆடா அறிவு இருக்கா உனக்கு பிள்ளைய பெற்றவனுக்கு தாண்டா பிள்ளையோடைய வழி தெரியும் அவன் எவ்வளோ ஈஸியாக சொல்கிறான் இருக்கு அந்த உயிரிழப்பை பற்றிய கவலையே அவள்கிட்ட இல்லை இன்னொரு பின்ப சொல்றா என் புருஷனை விட விஜயத்தேங்க எனக்கு பிடிக்கும் கெ கெக்க கெக்கேன்னு சிரிக்க எவ்வளோ பெரிய அசிங்கம் கேவலம் பார்த்தியலா ஆக கொஞ்சம் கூட ஒழுக்கம் இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் எந்த கட்சியும் நடக்காத ஒரு கூத்து நடத்துவதெல்லாம் வீடியோவாக வெளியே வந்ததை மாண்புமிகு நீதிபதிகள் பார்த்துக்கிட்டு இருந்ததோட விளைவு தான் இன்னைக்கு ஆப்புன்னா சாதாரண ஆப்பு இல்லை ஒன்றடி ஆப்பு இருக்கிற மாதிரி இருக்கிட்டாங்க நீதிபதிகள் யா இவரை நீ உள்ளே பிடிச்சி போடல இன்னும் ரெண்டே ரெண்டு மாவட்ட செயலாளரை மட்டும் பிடிச்சி ஒரு மாவட்ட செயலாளரையும் அதாவது மாவட்ட செயலாளர் மதியழகன்ட்டு ஒருத்தரையும் யார் இந்த திவிகளுடைய மாவட்ட மதியழகனையும் அந்த நகர செயலாளர் பவுன்ராஜுங்கிற ரெண்டு பேரை பிடிச்சி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இப்போ இந்த கேஸ் எப்படி வருதுன்னா அரசியல் கட்சிகள் வந்து ரோடு ஷோ நிகழ்ச்சிக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வில்லிவாக்கத்தை சேர்ந்த பிஹெச் தினேஷ்ங்கிறவர் வழக்கு தொடக்குறாரு நீதிபதி என் செந்தில் அவர்கள் முன்பு தான் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது அப்போ இந்த விசாரணைக்கு வர்றப்ப இந்த மாண்புமிகு நீதிபதி என்ன பண்றாங்க நம்ம சாதாரண மக்கள் கவனிக்கிறப்ப அவங்கலாம் இந்த செய்தியில் கவனிச்சிருப்பாங்கல்ல எல்லா சேனல்லையும் அதான செய்தியாக வருது பார்க்க பார்க்க அவருக்கு நெஞ்ச பத பதச்சுருக்கோம் யாராச்சும் நம்மள்ட்ட வந்து ஒரு ஒரு வழக்கு போட மாட்டாரான்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பார் நிச்சயமாக அவருக்குள்ள மனிதாபிமானவருக்குள்ள நீதிபதிகள்ல அவங்க இந்த கரெக்டாக இவர் தினேஷ் கொடுத்தவுன்ன பிடிச்சிட்டார் நீதிபதி அப்போ தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் சொல்லியிருக்காரு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கும் வரை ரோடு ஷோ வந்து செல்ல எந்த கட்சிக்கும் அனுமதி வழங்கப்படாது அந்த ஒரு முடிவு எடுத்துட்டோம் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுல அரசு தரப்புலையும் இதை சொல்லியிருக்கோம்னு அவர் சொல்கிறாரு அப்புறம் வந்து காவல்துறை தரப்பில் ஆஜரான தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா என்ன சொல்கிறாருன்னா கரூர் சம்பவம் தொடர்பாக பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம் தமிழக வெற்றி கழகத்துடைய கரூர் மாவட்ட செயலாளர் மதிய மதியலகனையும் நகர செயலாளர் பவுன்ராஜையும் கைது பண்ணியிருக்கோம்னு சொல்றாரு இப்போ நீதிபதி அவர்களுக்கு என்ன கோபம் வந்துருச்சுன்னா ஏ மாவட்ட செயலாளர் நகரச் செயலாளரையும் கைது பண்ணியிருக்கிறா புடியாமல் கும்பலுக்குள்ளே வண்டியை விட்டு ஆளை தள்ளி விட்ட புஷ்ஷியானந்தி விஜய்லாம் ஏயா விட்டு வச்சான்ட்டு அவங்க என்ன கேட்குறாங்க கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஷ்யானந்து துணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க மேலே ஏங்க வழக்கு பதிவு செய்யப்படலை யார் கேக்குறது நீதிபதி கேட்குறாங்க அவங்க ரெண்டு பேரும் ஜாமீன் கோரியிருக்கிறாங்க ஆனால் அந்த ஜாமீன் என்ன பண்ணிருக்கு இவர் சொல்கிறாரே அவங்க ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க அது வந்து புலன் விசாரணையில் இருக்கு அப்படின்னு இருக்காங்க இப்போ நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்குறாரு அவர் கேட்குற இருந்த மாட்டி ஜீச்சு தாவேக்காங்கிறது தெளிவாக தெரியுது அவர் என்ன கேட்குறாரு கரூர் சம்பவத்துக்கு முதல் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுறாரு அவருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு இந்த வழக்கில் ரெண்டு பேரும் மட்டும் கை ரெண்டு பேரும் மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க மிச்சம் பேரெல்லாம் ஏங்க விட்டு வச்சுருக்கீங்கிற கேள்வியை கேட்குறாங்க வேறு என்னதான் நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறீங்க விஜய் செய்த விஜய் அந்த ப பயணம் செய்த பஸ் மேலே ஏன் வழக்கு பரி பதிவு செய்யலை அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணலை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீதிமன்றம் கண்மூடியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை வச்சுட்டு சொல்கிறாங்க இதுக்கு உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும் மற்ற எல்லாரையும் யாரெல்லாம் காரணமோ அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லி முடிச்சிட்டாரு அப்போ பதினோரு நிபந்தனைகள் கொடுத்து தான் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க ஆனால் அதில் ரெண்டை தான் நிறைவேற்றியிருக்காங்க மற்ற எதையுமே இந்த தாவேக்கா கட்சி செய்யலை அப்போ அதைத்தான் இப்போ நீதிபதி என்ன சொல்கிறார் கரூரில் நடந்த சம்பவம் வந்து மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரிழப்பு நல்லா தெரியுதுலங்க பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரை மணிக்கு வந்திருக்கிறாரு ஏழு மணி நேரம் காத்து நிக்கிறான் தண்ணி இல்லாம உணவு இல்லாம ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாம கழிப்பிட வசதி இல்லாம வெயில கடுத்து கால் கெடுத்து அப்படியே நில தடு மாதிரி நிக்கிறப்ப நீ பஸ்ஸை கொண்டாந்து உள்ள விட்டு தள்ளி விட்டு எல்லாரையும் ஒருத்த மேலே ஒருத்தர் தள்ளி விட்டு சாவடிச்சது ஓன் வேலை தானே அதைத்தான் சொல்றாரு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பேரிழப்பு தொண்டர்களையும் ரசிகர்களையும் கைவிட்டு ஓடின விஜய் வந்து அவருக்கு கொஞ்சம் கூட தலைமை பண்பு இது நியாயமான ஒரு கேள்வியா இல்லையா விஜய் என்ன வந்த இடத்துல மனைவியோ குழந்தையோ அப்பாவோ அம்மாவோ ஒருதான் அடிபட்டு இருந்தாங்க ஓடி போவாரா அப்ப அவர் கண்ணு முப்பத்தி மூணு பேர் அந்த செகண்ட்ல காலி ஓடிட்டாரு அந்த எவ்வளவு ஸ்பீடா ஒரு கிளம்பனாருன்னே தெரியல அந்த அளவுக்கு வேகமாக அவரால் போக முடியுது அப்ப அதனால் என்ன சொல்கிறாங்க இந்த சம்பவத்துக்கு வந்து முழுக்க முழுக்க பொறுப்புதாரி விஜய் தான் அது கடுமையான கண்டனம் அவருக்கு அவர் வந்து கண்டனத்துக்குரிய ஆளுன்னு சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் பாருங்கள் இந்த ஆதவர் அர்ஜுனா இருக்கார்ல ஒரு சீட்டி ஆவாரி இவர் வந்து அவருடைய வலைதளத்து பதிவில் வந்து ஒரு க மோசமான ஒரு பதிவை போடுறாரு அவர் என்ன போடுறாருன்னா இலங்கை நேபாளம் போல் புரட்சி வெடிக்கும் என கருத்து சொல்லியிருக்காரு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க நேபாளத்தில் முன்னாடி இலங்கையில் என்ன பண்ணாங்க அதோடைய அதிபர் ராஜபக்சே மக்கள் துரத்தி வீட்டை விட்டு துரத்துனாங்க அடுத்து என்ன பண்ணாங்க இப்போ நேபாளத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி அந்த பிரமரை அடித்து விரட்டினாங்க காரணம் வந்து அவங்க செஞ்ச ஆட்சி சரியில்லைங்கிறத உணர்ந்த மக்கள் செஞ்சாங்க இப்போ தமிழக வெற்றிகிழமை இவங்க தப்பு பண்ணிவிட்டு இவர் வெளியிடுறாரு யார் இந்த ஆதவர்ஜனா சொல்கிறாரு அது மாதிரி தமிழ்நாட்டில் வெடிக்கும்னு சொன்னால் இப்போ யாரை ஸ்டாலினை வெடிக்கணும்னு சொல்கிறார் ஸ்டாலினை விரட்டணும்னு சொல்கிறாரா இல்லை தமிழ்நாட்டில் கலவரத்தை உண்டாக்குங்கன்னு சொல்கிறாரா இது மோசமான வேலை இந்த புரட்சி ஏற்படுத்துறது மாதிரி கருத்துக்களை பதிவிட்ட ஆதவ பிடிச்சி விசாரிங்க அவர் மேலே வழக்கு போடுங்க அவரையே விட்டு வச்சுருக்கீங்கன்னு நீதிபதி கேட்குறாங்க இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க இப்போ எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க வாயில் வந்த பொய்யெல்லாம் சொன்னால் தாவேக்கா தொண்டர்களில் இருந்தே நிர்வாகிகள்லேருந்தே விஜய் உள்பட எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்க இவங்க சொன்னதுக்கெல்லாம் எந்த ஆதாரமுமே இல்லை முதலமைச்சர் ஏன் உடனே வந்தார் எவ்வளோ பெரிய அறிவான கேள்வி பாருங்க முதலமைச்சருக்கு செய்தி கிடைக்கிது உடனே பத்து நிமிஷத்தில் கலெக்டர் மந்திரிகளை எல்லாரையும் தொடர்பு கொண்டு உடனே மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுங்கிறாங்க சொல்லிவிட்டு காலையில் போகலான்னு நினைக்கிறாரு அது சாவு எண்ணிக்கை அதிகமாக அதிகமாகுன்னு கேள்விப்பட்டோன்னே முதலமைச்சரால் சென்னையில் இருக்க முடியல உடனே புறப்பட்டு வர்றாரு அவர் தானே முதலமைச்சர் வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றாரு எல்லோரையும் நல்லபடியாக கவனிங்கிறாரு அவருக்கு எதிர்கட்சியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர் கூட ஏற்றுக்கிறாரு சரியாக சரியான வேலை பார்த்துட்டாங்கன்னு சொல்லி அந்த பகுதியுடைய எம்எல்ஏ அந்த செந்தில் பாலாஜி அவர் கட்சி கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறார் உடனே போட்டுட்டு உட்டையாடுறாரு உட்டியா இருந்தால் எல்லா ஆஸ்பத்திரியும் இன்ஃபார்ம் பண்ணுறாரு வந்த தனியார் ஆஸ்பத்திரிக்கெலாம் வர்ற கட்சியெலாம் கவனிங்க அதுக்கு வர்ற செலவுக்கெல்லாம் நாம் பொறுப்புன்னு சொல்கிறாரு உடனே தண்ணிக்குன்னு மற்ற வேலைகளை அந்த ஃபஸ்ட்டு சைடுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே அவர் செய்கிறாரு எப்படி பத்து நிமிஷத்தில் இவர் வர்றாருன்னு இவர் கேள்வி கேட்குறாரு அப்போ விஜய் ஓடி போன மாதிரி ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் கலெக்டர் அவர்கள் எஸ்பி அவர்கள் மந்திரி அவர்கள் அன்பில் மிக எல்லாரும் ஓடி போயிடணும் மக்கள் சிந்தி சாவி நூறு ஐநூறு பேர் சாகணும்னு எதிர்பார்க்குறாங்க தமிழை வெற்றி கழகமாக அப்படின்ட்டு கேள்வி வர்றாங்க அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க இதை சும்மா விடக்கூடாதுங்க யாரும் யாரை கேட்டாலும் இவங்களுக்குள்ள என்ன அதாவது அந்த இறந்த குடும்பங்களுக்கு அவங்க அழுகிற அழுகையும் அவங்க நெஞ்சு பதைக்கிறதையும் சொல்கிறப்ப கேட்குற நம்மளுக்கெல்லாம் அப்படி உசுறு போகிற மாதிரி இருக்குது அவ்வளோ வேதனையில் இருக்காங்க இந்த தமிழக வெற்றி கழகத்தில் எவனுமே க கொஞ்சம் கூட வருத்தப்பட்ட மாதிரியே தெரியல அதுவும் ஒருத்தஞ்சி ருவானா ஏன் பிள்ளை செத்தா என்னையா பிள்ளையை பெற்றுக்கலாம் தலைவர் என் தலைவர் விசை போயிட்டால் வர முடியும் உன் தலைவர் விசை மட்டும் என்ன தங்கத்தில் உசுர் பண்ணவரா என்னையா அது பேச்சு என்ன இப்படி பேசலாமாங்க மொதல் பிள்ளையில ப பறிவுறுத்தவன் கேட்டவன் எவ்வளோ மனசு வேதனைப்படும் அந்த அறிவு கூட இல்லை பார்த்தீங்களா ஆனால் இப்படி பேசுகிற இவங்களுக்கு பாருங்கள் பாஜக கூட்டம் கூட இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிது இப்போ பூனக்குட்டி வெளியே வந்துருச்சு பாருங்கள் ஆரம்பத்தில் ஒரு குற்றம் சுமத்திட்டு வந்தாங்க தமிழக வெற்றி கழகம் வந்து அதுவாக உருவான கட்சி இல்லை பாஜக தான் உருவாக்கி விட்டுருக்கு இங்கேவா தம்பி நீ ஒரு கட்சியாக ஆரம்பி பாஜக எங்களையும் திட்டு திமுகவையும் திட்டு நீ திட்டுற திட்டுல திமுகவுக்கு போகிற இந்த சிறுபான்மை ஓட்டு முஸ்லீம் கிறிஸ்தவ ஓட்டலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பிச்சு எடுத்துகிட்டால் போதும் எங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு கட்சியை உருவாக்கி விட்டது யார் பாஜக தான்னு சொன்னாங்க அப்படியா இருக்கும்னு எல்லாரும் சந்தேகப்படுறப்ப அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி இப்போ என்னாச்சு தெரியுங்கள்ல இந்த நிகழ்ச்சிக்கு உடனே பாஜக வந்து எட்டு பேர் கொண்ட டீமை போட்டு அனுப்புது ஹேமா மாலினி அவர்கள் தலைமையில் அவங்க அவங்கப்பா ஹேமா மாலினா எப்படி சாதாரண ஆளாக ஜட்ஜிகள் எல்லாம் மிக மிகச்சிறப்பாக உலக இல்லை அவங்க வர்ற விசாரிச்சு அவங்க தலைமையில் எட்டு பேர் இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களாம் அண்ணாமலை ஹேமா மாலினி ஹெச் ராஜா இந்த மாதிரி பாஜகவில் உள்ள தலைவர்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த பேட்டியில் கொடுக்குறாள்லாம் இப்போ வந்து அதெல்லாம் இல்லைங்க சூழ்ச்சிங்க சதிங்க என்னைய சூழ்ச்சி சதி அவங்களே தாவேக்காகவே கோர்ட்டில் போய் சூழ்ச்சியில் சதியிலும் ஐயோ ஆள விடுங்க தெரியாதவன் விபத்துங்கிற அளவுக்கு வந்துட்டான் ஏன்னா அவன் சூழ்ச்சி சதிங்களாம் என்ன ஆதாரம் முடியாதுன்னு கோர்ட்டு கேட்குது கொடுக்க முடியலை நீ செஞ்ச தப்புக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது யார் திமுக அரசாக எடுத்திருக்கு அவங்க பப்ளிக் எடுத்த வீடியோவில் எல்லாருமே செல் வச்சுட்டு எடுக்கிறாங்கல்ல வசமாக மாட்டிக்கிடுச்சு மாட்டிக்கிட்ட இந்த விஜய தப்பிக்க வைக்கிறதுக்கு பாஜக இப்போ படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது உடனே எட்டு பேர் அனுப்பிச்சு சப்போர்ட் பண்ண பார்க்குது ஆடுகளை விட்டு தமிழ் தமிழிசை சவுந்தரராசன்லேருந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க நைனா நாகேந்திரன் தமிழிசை சவுந்தரராஜன் எல்லோரும் விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க ஐயோ நம்மளாலும் மாட்டிக்கிட்டாரேன்னு சொல்லி அதைத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்குறாரு இவ்வளவு அக்கறை உங்களுக்கு உடனே வருது கும்பமேளாவில் செத்தாங்கள இந்து பக்தர்கள் தானே ஏன் அந்த இடத்துக்கு ஏன் நீங்கள் உடனே ஆள் அனுப்பலை அஞ்சு வந்து உடனடியாக விசாரணை போடலை அதே மாதிரி மணிப்பூரில் வந்து கொண்டு கூச்சிங்கள அஞ்சியும் பிரதமர் போகலை அஞ்சேயும் வந்து உடனடியாக ஆள் அனுப்பலை இப்படி வடுக்க வரிசையாக அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு இவ்வளோ நிகழ்ச்சிகளுக்கு அனுப்பாத நீங்கள் இதுக்கு மட்டும் உடனே வர்றீங்கன்னா உங்கள் ஆளை காப்பாற்றுறதுக்கு வர்றீங்க ஒன்று ரெண்டாவது எலெக்ஷன் வரப்போகுது தமிழ்நாட்டில் இதை வச்சு எதாச்சும் நம்ம ஓட்டு அரசியல் பண்ணலாமான்னு நினச்சிட்டு வர்றீங்க ரெண்டு மூணாவது விஜய நல்லா பைண்டப் பண்ணி அப்பா நீ இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கிறா நீ வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை கம்ப்ளீட்டாக உன் உன் கூட்டத்துக்கு வந்து எடுத்த வீடியோவே உனக்கு வினையாக வந்து மாட்டிக்கிடுச்சு அதில் பாருங்கள் செருப்பு ரெண்டாயிரம் செருப்புக்கிட்ட கிட்ட கிடக்குது போர்க்களை மாதிரி அதில் தான் ஒருத்தர் கேட்குறாரு இவ்வளோ செருப்பு கிடக்கல ஒரு தண்ணி பாட்டில் காலி பாட்டில் கிடக்கா பாருங்கங்கிறாரு தண்ணி பாட்டில் கொடுத்தா எவ்வளோ பாட்டில் காலி பாட்டில் கிடைக்கணும் ஒரு பாட்டிலும் அந்த இடத்துல இல்லை அப்போ தவிச்சு அவங்க மூச்சு செத்துருக்கான் செருப்பு கிடக்குது ரெண்டாயிரம் செருப்பு கிடக்குது இப்படி தப்பு மேலே தப்பு நீ செஞ்சுருக்காங்கல்லாம் நிறுவனம் ஆயிடுச்சு ராசா நீ நிற்காமல் ஓடி போயிட்டு மூணு நாள் ஏசி ரூமுக்குள்ளே படுத்துருந்துட்டு நாலாவது நாள் என்னமோ ஒரு வேஷம் போட்டு சோகமாக பேசுகிற மாதிரி ரெண்டு வார்த்தை பேசுனேன் மாட்டிக்கிட்டானே உடனே நாங்கள் காப்பாற்றணும்னா நாங்கள் எப்போ நாங்கள் எப்படி சொன்னோடனே கட்சியை ஆரம்பிச்சியோ அது மாதிரி காலம் காலம்பூரா எங்கள் கூட நிற்கணும்னு சொல்லி மிரட்டி விஜய்யை கரெக்ட் பண்ணிட்டாங்க இனி என்னத்தை கரெக்ட் பண்ணாலும் இனிமேல் த தவிடுதல்ல போகிறது இல்லை இது வந்து விஜய் வந்து இனிமேல் கட்சி நடத்துகிறதுக்கு காலி பண்ணிவிட்டு பேசாமல் திருப்பி சினிமாவில் நடிக்க போகிறது தான் சிறந்ததுங்கிற மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க இதையெல்லாம் தீவிரமாக விசாரிக்கிறதுக்கு தான் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ராகாரக்கு தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவையும் அமைச்சிருக்கிறாங்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெயதீசன் தலைமையில் அது ஒரு விசாரணை கமிஷனும் போட்டிருக்கிறாங்க இதையெல்லாம் போட்டுட்டு ஸ்டாலின் ரொம்ப பேர் கேள்வி கேட்குறாங்க ஏங்க உடனே கைது பண்ணலை விஜய ஏன் கைது பண்ணலை இவர் புஷ்ஷி ஆனந்தங்கிறப்ப அவர் என்ன ஒன்று உங்கள் மாதிரி விவரம் தெரியாத ஆள் அவர் பயங்கரமான ஆள் அவர் நோக்கம் என்ன தெரியுமில்லை முன்ன முட்டாள்தனமாக செஞ்சுட்டாங்க உயிர் போச்சு மக்கள் உயிர் போச்சு உயிர் போன மக்களுக்கு ஆறுதல் கொடுக்கணும் காயம்பட்டவனுக்கு வைத்தியம் கொடுக்கணும் காயம்பட்டாலே இனிமேல் இறந்துடாமல் பாதுகாக்கணும் அந்த வேலையெல்லாம் நம்ம செஞ்சுருவோம் செய்ய வேண்டிய கடமை அடுத்தாப்புல இந்த நேரம் விஜய் விஜய பிடிச்சி போட்டோம்னு வச்சுக்கோ இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணி திசை திருப்பி விட்ருவா நியாயமாக விசாரணை பண்ணி யார் மேலே தப்பு இருக்கோ நீதிமதி நீதிமன்றம் சொல்லட்டும் அதுக்கு பிறகு வச்சுக்கிறோம் அடுத்த அப்புன்னு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு இப்போ நீதிபதிகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அடுத்தாப்புல அசரா விசாரணை அருணா ஜெயத விசாரணை எல்லாம் வரும்ல கம்ப்ளீட்டாக ஒரு ஆப்பு அடித்தாலே நகர முடியாது தொடர்ந்து ஆப்பு வரப்போகுது அதோடைய விளைவு என்ன நடக்கும் கட்சியே இல்லாமல் போகிறது கன்ஃபார்ம்ங்கிற செய்தி வந்துடுச்சு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த ஃபஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த செய்தி பிடிச்சி தான் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க இதே போன்ற அரசியல் செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நீங்கள் போட நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட விரும்பியதை பார்க்கலாம் என்று முனைந்திருப்போம் உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி நன்றி வாழ்த்துக்கள்